வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவர்களுடைய கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் வாராதிருப்பாளோ வண்ண மலர் கண்ணனவன் சேராதிருப்பானோ சித்திரப்பூம்பாவை தன்னை. இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் பச்சை விளக்கு. இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி, பாடலாசிரியர் கவிஞர் கண்ணதாசன். நட்சத்திரங்கள் சிவாஜி கணேசன், சாவித்திரி, எஸ் எஸ் ஆர், விஜயகுமாரி, நாகேஷ். பாடியவர்கள் T M Soundararajan, P Susheela. இயக்கம் பீம்சிங். ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. எஸ் எஸ் ராஜேந்திரனும் விஜயகுமாரியும் இந்த பாடலில் நடித்திருப்பார்கள். ஒரே வீட்டில் இருந்தாலும் தங்கள் தாபத்தை, மோகத்தை, காதலை மிகவும் அருமையாக தங்கள் பாவங்களால் வெளிப்படுத்தியிருப்பார்கள். ஒரு சோக கீதம் என்று நினைக்க தோன்றும் காதல் பாட்டு, காதலின் ஏக்கத்தை அருமையாக வெளிப்படுத்தியிருக்கும் பாடல், நெஞ்சை வருடும் இனிமையான பாடல் வரிகள், விஸ்வநாதன் ராமமூர்த்தியின் அருமையான இசையும் டி எம் சௌந்தரராஜன், பி சுசீலாவின் அருமையான குரலும் நம்மை எங்கோ அழைத்து சென்று விடுகிறது. இந்த திரைப்படம் நூறு நாட்களை தாண்டி தியேட்டர்களில் வெற்றிகரமாக ஓடிய திரைப்படம். சிவாஜி கணேசன், சாவித்திரியின் அருமையான நடிப்பில் உருவான படம். பல வெற்றி படங்களை கொடுத்த பீம்சிங் இந்த படத்தை இயக்கியிருப்பார். சிவாஜி ஒரு ரயில் என்ஜின் டிரைவராக, அவருக்கு துணையாக நாகேஷ் தன் தங்கை விஜயகுமாரியை எப்படியாவது டாக்டராக பார்க்க வேண்டும் என்ற லட்சியம் கொண்டவர். விஜயகுமாரி கல்வியிலும் காதலிலும் சேர்ந்து படிக்கும் தங்கையாக நடித்திருப்பார். விஜயகுமாரியின் காதலனாக எஸ் எஸ் ஆர். எல்லோரும் தங்கள் அருமையான பங்களிப்பை இந்த படத்தில் கொடுத்திருப்பார்கள். பாடல் வரிகளை நீங்களும் ஒருமுறை கேட்டு பாருங்கள். குத்து விளக்கெரிய கூடமெங்கும் பூமணக்க மெத்தை விரித்திருக்க மெல்லியலால் காத்திருக்க வாராதிருப்பானோ வண்ண மலர் கண்ணனவன் சேராதிருப்பானோ சித்திரப்பூம் பாவைதனை. கண்ணழகு பார்த்திருக்க காலமெல்லாம் காத்திருந்த பெண்ணழகை ரசிப்பதற்கு பேதை நெஞ்சம் துடிதுடிக்க வாராதிருப்பானோ வண்ண மலர் கண்ணனவன் சேராதிருப்பானோ சித்திரப்பூம் பாவைதனை. கண்ணழகு பார்த்திருக்க காலமெல்லாம் காத்திருக்க பெண்ணழகை ரசிப்பதற்கு பேதை நெஞ்சம் துடிதுடிக்க வாராதிருப்பாளோ வண்ண மலர் கன்னி அவள் சேராதிருப்பாளோ தென்னவனாம் மன்னவனை.
பக்கத்தில் பழம் இருக்க பாலோடு தேன் இருக்க உண்ணாமல் தனிமையிலே உட்கார்ந்த மன்னனவன் வாராதிருப்பானோ வண்ணமலர் கண்ணனவன் சேராதிருப்பானோ சித்திரப்பும் பாவைதனை. கல்வி எனும் பள்ளியிலே கற்று வந்த காதல் மகள் காதல் எனும் பள்ளியிலே கதை படிக்க வருவாளோ வாராதிருப்பாளோ வண்ணமலர் கண்ணியவள். இந்த பாடல் வரிகளை உற்று நோக்கினால் ஒரு முதலிரவுக்காக காத்திருக்கும் இளம் பெண்ணும் அவள் காதலனும் பாடுவதாக அமைந்திருக்கும் பாடல். குத்து விளக்கெரிய கூடமெங்கும் பூமணக்க, மங்கள விளக்கான குத்து விளக்கு எரிந்திருக்க, வீடெங்கும் பூக்களால் மனம் நிறைந்திருக்க, மெத்தை விரித்திருக்க மெல்லியலால் காத்திருக்க, மெத்தை விரித்திருக்க அதன் மேல் மெல்லிய காதலி காத்திருக்க, வாராதிருப்பானோ வண்ணமலர் கண்ணனவன். இவ்வளவும் காத்திருக்கும் போது அழகான கண்களையுடைய காதலன் வாராமல் போய்விடுவானோ, சேராதிருப்பானோ சித்திரப்பும் பாவைதனை. தனக்காக காத்திருக்கும் காதலியை சேராமல் சென்று விடுவானோ தன் காதலன். காதலன் பாடுவதாக. கண்ணழகு பார்த்திருந்து காலமெல்லாம் காத்திருந்து பெண்ணழகை ரசிப்பதற்கு பேதை நெஞ்சம் துடிதுடிக்க. கண் அழகை பார்த்திருந்து காலமெல்லாம் அவளுக்காக காத்திருந்து பெண்ணழகை ரசிப்பதற்கு பேதை நெஞ்சம் துடிதுடிக்க, காதலியுடைய அழகை ரசிப்பதற்கு காதலி நெஞ்சம் துடிதுடிக்க, வாராதிருப்பாளோ வண்ணமலர் கன்னியவள் சேராதிருப்பாளோ தென்னவனாம் மன்னவனை. தென்னகத்தின் மன்னவனை சேராமல் காதலி சென்று விடுவாளோ. பக்கத்தில் பழம் இருக்க பாலோடு தேன் இருக்க உண்ணாமல் தனிமையிலே உட்கார்ந்த மன்னனவன். பக்கத்திலே பழமும் பாலும் தேனும் இருக்க உண்ணாமல் அதை உண்ணாமல் தனிமையிலே அதை பார்த்து கொண்டிருக்கும் கண்ணன் அவன். அதாவது இந்த படத்தில் எஸ்எஸ்ஆரும் விஜயகுமாரியும் அருகருகே ஒரே வீட்டில் இருந்தாலும் தங்கள் காதலை வெளிப்படுத்த முடியாமலும் தாங்கள் விரும்பியதை அடைய முடியாமலும் பக்கத்தில் பழமும் பாலும் தேனும் இருக்க அதை தொட முடியாமல் காத்திருப்பது போன்று பாடல் வரிகள் அமைந்திருக்கிறது. கல்வி எனும் பள்ளியிலே கற்று வந்த காதல் மகள் காதல் எனும் பள்ளியிலே கதை படிக்க வருவாளோ. கல்வி என்னும் பள்ளியிலே கல்வியை பள்ளியிலே கற்று வந்த காதல் தோழி காதல் எனும் பள்ளியிலே காதலெனும் பள்ளி அறையிலே கதை படிக்க வருவாளோ வாராதிருப்பாளோ வண்ணமலர் கன்னியவள் தேராதிருப்பாளோ சித்திரப்பூம் பாவைதனை. அருமையான அற்புதமான பாடல் வரிகள். நீங்கள் ஒரு முறை பாடலை கேட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.